ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு வந்து நம்ம ஒரு வசனம் படிக்க போகிறோம். அந்த வசனம் வந்து Psalms 17:1, 2, 3 வரைக்கும் நம்ம படிக்க போகிறோம். படிப்போமா? வாங்க படிப்போம். கர்த்தாவே, என் நியாயத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும். கபடில்லாத உதடுகளில் நின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவி கொடும். உம்முடைய சந்நிதியில் இருந்து என் நியாயம் வெளிப்படுவதாக. உம்முடைய கண்கள் நியாயமானவைகளை நோக்குவதாக. நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருக்கிறீர். என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். சங்கீதம் 17 verse 1, 2, 3. இதில் நீங்கள் என்ன பார்த்தீங்க? லாஸ்ட்டாக நம்ம ஒரு வசனம் சொன்னோம்ல, என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன்னு. அது வந்து தாவீது ஏசப்பா கிட்ட சொன்னாங்க, என் வாய் மீறாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ணினேன்னு சொன்னாங்க. அப்படின்னா என் வாயை காத்து நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயம்லாம் பேசுனீங்கன்னா அது வந்து பாவம். நீங்கள் வந்து உங்கள் வாயை வந்து தேவையில்லாத விஷயம் பேசாதபடி நீங்கள் உங்கள் வாயை காத்துக்கொள்ளணும். அப்போ வந்து ஏசப்பா நினைப்பாங்க, இந்த பிள்ளை வந்து குட்டாக விஷயம் பண்ணுதே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படின்னா பாவம் செய்யக்கூடாதுன்னு ஏசப்பா சொல்லுவாங்க. தாவீது என்ன சொல்லியிருக்காங்க இதில் வந்து, வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன்னு சொல்லியிருக்காங்களா? குட்டீஸ், இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.